அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். ஏனென்றால் சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சற்று சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ரூண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் யோகஸ்தானமாகிய ஆறில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சப்தம பார்வையை விரயத்தில் பதிக்கிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேளை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அது எதிரிகளை குறிக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிரிகளும் கூட நண்பர்களாக மாறக்கூடிய நிறைவான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உபரி வருமானம் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்கும். இது மட்டுமல்லாது மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் இரட்டை தன்மையில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் நவகிரகங்களிலே மிகவும் மென்மையானவராக பார்க்கக்கூடியவர் சுக்கிரன். இப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியின் மற்றொரு வீடு அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. நான்கில் அவர் உச்சம் பெறுவார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனினுடைய இந்த அமைப்பு என்பது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாகவும் திறன்பட செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைவாகவே கிடைக்கும். கடன் சார்ந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முரட்டுத்தனமான மென்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் அன்பை வெளிப்படுத்த முடியாமல் தடுமாற்றத்தை சந்தித்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒத்துழைப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். எனவே குடும்ப பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இல்லாத இந்த வேளையில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் கவனத்தை செலுத்தி நன்கு மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தடை, தாமதம், சிக்கல், சிரமம், நெருக்கடி என்று இருக்கக்கூடிய அத்தனையையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் அருள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ தசாபுத்திகளின் அடிப்படையில் நிறைவான அமைப்பில் இருந்தால் மிக சிறப்பான வளர்ச்சியை இரட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றி அமைக்க போகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற துவங்கியதிலிருந்தே அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான காரியங்களும் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய காரியங்களை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. முடிவெடுக்க முடியாமல் திணறிய சூழலில் சரியான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இடர்பாடுகள் அனைத்தையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தோஷங்களை நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. ராசியின் அதிபதியின் பார்வையில் கெட்டவனாக இருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவேதான் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான இடைஞ்சர்கள், தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் விரும்பிய நல்ல வேலை வாய்ப்பு என்பது சாதகமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றில் இந்த தருணத்தில் உறுதியாகவே முயற்சி செய்யலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய தொழிலை துவங்குதல் போன்ற பணிகளிலும் மிக சிறப்பான மாற்றத்தை யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல், சிக்கல் சிரமம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவும் இந்த வேளையில் சப்தமத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றம் உண்டு. ஆறாம் இடத்தில் யோகஸ்தானத்தில் சுக்கிரனும் சப்தமத்தில் ராசியின் அதிபதியான குருவும் வலம் வருவது இந்த தருணம் பெண்மணிகள் நினைத்த காரியம் அனைத்தையும் நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் பெண்மணிகளுக்கு குறைந்து பெண்மணிகளுடைய யோசனையில் விதிக்க குதிக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து குடும்ப முன்னேற்றத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் உங்களை தேடி வரப்போகிறது. வில்லங்கம் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல் நிறைந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு மாற்றம் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் போதுமான அளவிற்கு வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எதிர்பார்க்கிறபடி மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், சற்று சிரமங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது திடீரென பல்வேறு வகையான வீண் விரயங்கள் வந்தாலும் அந்த வீண் விரயங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான சிக்கல்களை நீக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவேதான் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் வியப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வை ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் கிடைக்கிறது. மேலும் தங்களால் இயன்றவரை பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு இந்த தருணத்தில் ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். மிக சிறப்பான பலன்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார்.